ஒரு மீனவர் கூட இதுவரை விடுவிக்கப்படல. உடனே மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுடன் மீனவர்களை மீட்டு கொடுக்கணும். 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை தண்டனை கைதிகளாக மீன்பிடிக்க சென்று ஓராண்டு ஈராண்டு தண்டனை கைதிகளாக இலங்கை சிறையில் வாடி வரும் 24 மீனவர்களை மீட்கப்பட வேண்டும். நிரந்தர தீர்வு காண வேண்டும். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு விசைப்படகையும் அதில் சென்ற 7 மீனவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து தடைக்காலம் முடிஞ்சு ஜூன் 15ல இருந்து இதுவரை 7 விசைப்படகும் 50 மீனவர்கள் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதியிலிருந்து இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு மீனவர் கூட இதுவரை விடுவிக்கப்படலை. உடனே மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுடன் மீனவர்களை மீட்டு கொடுக்கணும். அதுபோக ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை தண்டனை கைதிகளாக மீன்பிடிக்க சென்று ஓராண்டு ஈராண்டு தண்டனை கைதிகளாக இலங்கை சிறையில் வாடி வரும் 24 மீனவர்களை மீட்கப்பட வேண்டும். நிரந்தர தீர்வு காண வேண்டும். நீண்ட நாளாக இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி பாரம்பரிய பகுதியில மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தர கோரி நாங்க இன்றைக்கு அவசர ஆலோசனை கூட்டம் போட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். அதுல எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகை மீட்டு கொடுக்கணும். தண்டனை கைதிகள் 24 வரை மீட்டு கொடுக்கணும். இலங்கை தமிழக அரசு இலங்கையில மூழ்கி போன படகுகளுக்கு இழப்பீடு வழங்கியதுல கொஞ்சம் படகுகளுக்கு இழப்பீடு விடுபட்டு போயிருக்கு. அந்த படகுகளுக்கு இழப்பீடு வழங்கணும். பாரம்பரிய இடத்துல மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தர கோரி நாங்க காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணி வருகின்ற 13ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம், மீனவர்களை மீட்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதுபோக 15ஆம் தேதி உலகமே நம்ம இந்திய நாடே சுதந்திர தினத்தை சந்தோஷமா கொண்டாடுற வேலையில எங்க மீனவர்களை மீட்கிறதுக்காக நாங்க ஒரு நாள் அடையாள வேலை உண்ணாவிரத போராட்டம் நாங்க நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கும் மத்திய மாநில அரசு இசைந்து இந்த மீனவர்களை மீட்டு கொடுக்கலைன்னா வருகின்ற 19ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் இருந்து மீனவர்களை மீட்கு வர அனைத்து குடும்பங்களோட ரயில் மறியல் போராட்டம் செய்வதுன்னு திட்டமிட்டிருக்கிறோம். மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம உடனே துரித நடவடிக்கை எடுத்து மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுக்கணும். அதே மாதிரி தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்தியா கூட்டணியில உள்ள அனைத்து எம்பிக்களையும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இந்த மீனவர்களுக்காக, மீனவர்களை மீட்பதற்காக ஒரு நாள் எல்லாரும் குரல் கொடுத்து இந்த மீனவர்களை மீட்டு தரேன்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து எங்க படகுகளையும் மீனவர்களையும் மீட்டு தர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்ன்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.